அவர் உங்களுடைய வாழ்விலே கடந்து வருகிற போது எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் அந்த வியாதியை அவர் மாற்ற வல்லமை உள்ள தேவன்.
ඔබගේ ජීවිතේ මොන ලෙඩ රෝග වුණාට ඒ සියල්ලම දෙවියන් වහන්සේට පුළුවන් සුව කරන්න.
ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்குகிற போது எல்லா சூழ்நிலைகளும் அது மாற்றும்.
යේසුස් වහන්සේගේ උත්ථාන බලය බැස එනකොට සියලු වාතාවරණ වෙනස් වෙයි.
கர்த்தர் இறங்கி வருகிற போது முடியாததை முடிய பண்ணுவார்.
ස්වාමීන් වහන්සේ බැස එනකොට බැරි දේ කරන්න පුළුවන් වෙනවා.
இயேசு இறங்கி வருகிற போது ஆகாததை ஆக பண்ணுவார்.
යේසුස් වහන්සේ බැස එනකොට බැරි දේ පුළුවන් වෙනවා.
வைத்தியர்களுடைய அறிக்கைகளை தலைகீழாக அவர் மாற்ற வல்லமையுள்ள தேவன்.
වෛද්‍යවරුන්ගේ වාර්තාව ආපස් අනිත් පැත්තට හරවනවා දෙවියන් වහන්සේ.
ஏனென்றால் அவர் பரம வைத்தியர்.
ඇයි කිව්වොත් එතුමන් පරම වෛද්‍ය.
இடத்துல இருக்கிற நீங்க முழுமையாக மனம் திரும்பி அவருக்கு உங்களோட வாழ்வை ஒப்புக் கொடுங்க.
මේ ස්ථානයේ සිටින ඔබ සියලු දෙනාම අවංක පසුතැවිලි වීලා ඔබගේ ජීවිතය උන්වහන්සේට බාර කරන්න.
அந்த தேவன் உங்களுடைய இழப்பை அவர் ஈடு செய்வார்.
ඔබගේ ජීවිතයේ අහිමි වෙච්ච අලාභ වෙච්ච දේවල් දෙවියන් වහන්සේ නැවත දෙනවා.
எதை இழந்தீர்களோ அதை இரட்டிப்பாக உங்களுக்கு தர வல்லமை உள்ள தேவன்.
මොන දේ
இந்த சகோதரிய பேர் சாந்தினி தேவி, இழுப்படிச்சேனையை சேர்ந்தவர்கள். 4 வருடங்களாக பிசாசின் பிடியில் அகப்பட்டிருந்தவங்களை தேவன் இன்றைக்கு இந்த இடத்துல விடுதலையாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய பேர் பிள்ளையம்மா, தில்லையம்மா. இவர்கள் தளவாயை சேர்ந்தவர்கள். 9 வருடங்களுக்கு மேலாக இருதய பிரச்சனைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த காலிலே 4 வருடங்களாக வேதனையோடு கூட வாழ்ந்தவர்களுக்கு இந்த இடத்திலே ஜெபித்த பொழுது கர்த்தர் அற்புதமான சுகத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
අවුරුදු 9ක් ඒ අම්මාට ඇර්ද අමාරුකම් තිබුණා. ඒ වගේ මාස ගාණක් වගේ කකුල ඇවිදින්න බැරි අමාරුකම් තිබුණා. නමුත් ඒ අවුරුදු 9ක් තිබ්බා වූ හෘද අමාරු තුලින් ආපු මේ ස්ථානයේ දෙවියන් වහන්සේ සම්පූර්ණ නිදහස් කරලා තියෙනවා.
இந்த சகோதரியின் பெயர் தனுஷியா.
මේ සහෝදරිය නම තනුස්සියා.
இவர்கள் உருகாமத்தை சேர்ந்தவர்கள்.
මෙයා උරුගාම ප්‍රදේශයෙන් වෙත් ඉන්නවා.
கடந்த 2 வருட காலமாக
අවුරුදු දෙකේදී
இவர்களுக்கு பைல்ஸ் பிரச்சனை இருந்திருக்கிறது.
එයාට පයිල්ස් වේදනාවක් තිබුණා.
நேற்றைய நாளிலே தேவன் தன்னுடைய ஊழியக்காரனை கொண்டு
ඊයේ දවසේ දෙවියන් වහන්සේගේ තමාගේ දාසය කරුණු කොටගෙන ඒ කාරණාව දෙවියන් වහන්සේ එළි දැක්වුවා.
அந்த காரியத்தை வெளிப்படுத்தினார்.
இன்னும் ஒருவர் இருக்கிறீங்க இந்த இடத்துல.
තව කෙනෙක් ඉන්නවා මේ ස්ථානයේදී.
மல வாசலில் மலம் கழிக்கிற அந்த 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 பைல்ஸ் என்று சொல்வார்கள், அந்த மூலம் என்று சொல்வார்கள். அதிலுடைய அந்த கடைசி பகுதியிலே ஒரு அந்த கட்டி ஒன்று இருக்கிறது.
ඔබගේ පිටිපස්සේ ඔබට පයිල්ස් කියන රෝගයේ ගෙඩියක් තියෙනවා ඔබට.
மலம் கழிக்கிற போது பயங்கரமான வேதனையை நீங்கள் உணர்கிறீங்க.
ඔබ වෙසිකිළියට යනකොට වෙසිකිළියට එන්න අමාරුයි. ඔබ ගොඩක් ඒ කාලේදී ඔබ දුක් විඳිනවා.
பயங்கர கடுப்பு அந்த இடத்துல உண்டாகிறது.
ඒ වෙසිකිළියට යනකොට ඔබ ඒ ස්ථානේ ගොඩක් වේදනාව ඔබට භුක්ති විඳිනවා.
ஆண்டவர் எனக்கு அதை தெளிவாக காண்பிக்கிறார்.
දෙවියන් වහන්සේ පැහැදිලිව මට පෙන්වනවා ඒක.
அப்படிப்பட்டவர் மேலே ஆண்டவருடைய வல்லமை இப்பொழுது இறங்க போகிறது.
එවැනි අය කෙරේ යේසුස් වහන්සේගේ දෙවියන් වහන්සේගේ බලය බැසෙන්න යනවා.
ஆண்டவருடைய வல்லமை உங்களை இப்பொழுது சுகப்படுத்த போகிறது.
ඒ දෙවියන් වහන්සේගේ බලය ඔබ දැන් සුව කරන්නට යනවා.
இயேசு இந்த இடத்துல இறங்கி இருக்கிறார்.
යේසුස් වහන්සේ මේ ස්ථානේ බැසීවිලා ඉන්නවා.
இயேசு இந்த இடத்துல வெளிப்பட்டு இருக்கிறார்.
යේසුස් වහන්සේ මේ ස්ථානේ ඉන්නවා.
அதற்காக ஜெபிக்கப்பட்டது.
ඒ කාරණාව උදෙසා යාඥා කරුවා.
நேற்றைய நாளில் அவர்கள் வீடுகள் சென்று பார்த்த பொழுது
ඊයේ දවසේදී ගෙදරට ගිහිල්ලා සෝදිසි කරලා බලනකොට ඒ ගෙඩිය ඉවත් වුණා.
அந்த கட்டிகள் மறைந்து போனது. ஹல்லேலூயா சொல்லுங்க.
හලෙලූයා කියමුද?
ஹல்லேலூயா.
හලෙලූයා.
அருமையான சகோதரியுடைய பேர் நித்யா.
මේ සහෝදරගේ නම නිත්‍යා.
இவர்களும் உருகாமத்தை சேர்ந்தவர்கள்.
මේ සහෝදරයත් උරුගාම ප්‍රදේශයෙන් ඇවිත් ඉන්නවා.
கடந்த சில காலங்களாக இவருடைய கால்களிலே
පහුගිය දවස්වල මෙයාගේ කකුලේ
இடது கால் இந்த இடது காலானது
මේ වම් කකුල
மிகவும் வேதனையோடு கூட
ඉතාමත් වේදනාව සමග
அவரால் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளில் மிகவும் அவதிப்பட்டிருந்திருக்கிறார்.
එයාට ඇවිදින්න බැරිව ගොඩක් වේදනාව සිටියා.
முதல் நாள் தினத்தில் வந்த பொழுது தேவன் தன்னுடைய ஊழியக்காரனுக்குள்ளாய் வெளிப்படுத்தினார்.
පළවෙනි දවසේ මේ ස්ථානට ආපු ගමන් දෙවියන් වහන්සේ තමාගේ දාසයා කරුණ කොටගෙන එළි දැක්වුවා.
வெளிப்படுத்தி ஜெபிக்கப்பட்ட பொழுது
දෙවියන් වහන්සේ කියලා යාඥා කරනකොට
அந்த கால்களிலே சம்பூர்ணமான சுகம் உண்டானது.
ඒ කකුලේ සම්පූර්ණ සුවය ලැබුණා.
நேற்றைய நாளில் கூட இந்த வலது கையானது மிகுந்த வேதனையோடு கூட தான் வந்திருக்கிறார்.
ඊයේ දවසේදී දකුණු අතේ වේදනාව සමග ආවලු.
இதுக்கும் கனகாலமோட சரத்தில் இருந்த பிரச்சனை.
මේ වේදනාව මේ කැක්කුම ගොඩාක් කල් දවසේ තිබුණා.
இந்த கையை அவர் செயல்படுத்துவது கஷ்டம்.
මේ අත ඇවිල්ලා එයාට වැඩ කරන්න බෑ.
சரத்தை இப்படி திருப்பி செயல்படுத்துவது கடினமாக இருந்தது.
එයාගේ ශරීර අරවන්න බෑ.
மிகவும் வேதனையோடு கூட தான் இந்த கூட்டத்தில் வந்திருந்தா.
ඉතාමත් වේදනා සහිතයි. මේ රැස්වීමට ආවා.
நேற்றைய நாளில ஜெபித்த பொழுது கர்த்தர் அற்புதமான சுகத்தை கொடுத்தார்.
ඊයේ දවසේදී යාඥා කර මොහොතේදී දෙවියන් වහන්සේ ආස්කම් සුවයක් ලබා දුන්නා.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
හාලෙලූයා. හාලෙලූයා.
தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
දෙවියන් වහන්සේට කරන්න බැරි කිසි දෙයක් නෑ.
ஆண்டவர் நேற்று தம்முடைய தாசனை கொண்டு பேசினார்.
ඊයේ දවසේ තමාගේ දාසයා කරුණ කොටගෙන දෙවියන් වහන්සේ කතා කරා.
உன் வேதனை நீங்கி சுகமாயிரு.
නුඹගේ වේදනා ඉවත් වී සනීපෙන් ඉන්න කිව්වා.
ஹல்லேலூயா.
හාලෙලූයා.
அந்த வார்த்தையின் படி, அந்த வார்த்தை விசுவாசித்து அருமையான சகோதரி நித்யாவுடைய சரீரத்திலே
ඒ වචන පරිදි ඒ වචන විශ්වාස කරලා මේ සහෝදර නිත්‍යගේ ජීවිත තුළ දෙවියන් වහන්සේ තමාගේ බලය එළි දක්වා.
தெய்வம் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினார். இந்த சகோதரிக்கு அற்புதம் செய்தவர் இன்றைக்கு உங்களுக்கும் அற்புதம் செய்வார்.
මේ සහෝදරට ආස්කම් කරපු දෙවියන් වහන්සේ අද දවසේ ඔබටත් කරන්නට යනවා.
ஹல்லேலூயா.
හාලෙලූයා.
இயேசு நல்லவர். Thank you, thank you sister.
යේසුස් වහන්සේ යහපත්.
அருமையான சகோதரியின் பெயர் ரேவதி.
මේ සහෝදරිගේ නම රේවති.
இவர்கள் பாலச்சேனையை சேர்ந்தவர்கள்.
මේ සහෝදරි පාලචේන ප්‍රදේශයෙන් ඇවිත් ඉන්නවා.
இவருக்கு தாய் தகப்பன் கிடையாது.
මේ සහෝදරට දෙමව්පියන් නෑ.
அதே போல தன்னுடைய குடும்பத்தின் சில பிரச்சனைகள் நிமித்தம்
ඒ සහෝදරිගේ පවුලේ තියෙන ප්‍රශ්න නිමිත්තෙන්
இவர் மிகுந்த வேதனையோடு கூட
ඉතාමත් වේදනා සහිතව
கிட்டத்தட்ட பல வருடங்களாய்
ගොඩක් අවුරුදු
வேதனையோடு கூடவே தன் நாட்களை கடத்தி கொண்டு வந்திருக்கிறார்.
වේදනා සහිතව තමාගේ කාලය ගෙවාගෙන සිටියා.
அவருடைய உணர்வு எப்படி என்று சொன்னால், நான் ஒரு தன்மையானவள்,
එයාගේ හැඟීම කොමනම් මම ඇවිල්ලා එක ආකාරයක කෙනෙක්.
எனக்கு உதவி செய்ய யாரும் அல்ல, என்னை நேசிப்பதற்கு யாரும் அல்ல.
මට කවුරුත් උදව් කරන්නේ නැහැ. මට කවුරුත් ප්‍රේම කරන්නේ නැහැ.
இப்படிப்பட்டதான் ஒரு வேதனையான சூழ்நிலைகளில்
මෙවැනි වේදනා සහිත ඉන්නකොට ඊයේ දවසේදී මේ ස්ථානට ආපු වෙලේදී පළවෙනි දවසත් ආවා.
நேற்றைய நாளில் இந்த இடத்துல அவர் வந்த பொழுது முதல் நாளும் வந்திருந்தாங்க. ஆண்டவர் கிரியை செய்திருந்தார்.
දෙවියන් වහන්සේ ක්‍රියා කරා.
ஆனால் மனதிலே சமாதானம் வரவில்லை.
ඒත් හදවතට සමාදානය ලැබුණේ නැහැ.
நேற்றைய நாளில் தேவன் கிரியை செய்ய பொழுது அவருடைய சரீரத்தில் இருந்த, மனதில் இருந்த, சிந்தனைகளில் இருந்த எல்லா வேதனைகளையும் கர்த்தருடைய வல்லமை அவர்களை விட்டு அகற்றி போட்டதா.
ඊයේ දවසේදී දෙවියන් වහන්සේ ක්‍රියා කරනකොට ඒ ශරීරය තුළ තිබිච්ච මනස තිබුණා වූ සිතිවිල්ල තිබුණා වූ සියලු වේදනාව ස්වාමීන් වහන්සේගේ බලය එයාගෙන් ඉවත් කරාලු.
நேற்று நாள் ஜெபித்த பொழுது தன்னை அறியாத ஒரு மெய்யான சமாதானத்தை, ஒரு மெய்யான சந்தோஷத்தை அவர் தன்னுடைய இருதயத்தில் உணர்ந்து கொண்டாரா.
ඊයේ දවසේ යාඥා කරනකොට මන එයාට නොදන්නවා එයාට ස්ථීර සමාදානය, ඉති ස්ථීර සතුටක් තමාගේ හදවතේ ලබා ගත්තලු.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
හාලෙලූයා. හාලෙලූයා. හාලෙලූයා.
அருமையான தாயுடைய பேர் மஞ்சுளா.
මේ මවගේ නම විල මංජුලා.
இவர்கள் கித்துல் பிரதேசத்தை சேர்ந்தவர்கள்.
මෙයා කිතුල් ප්‍රදේශයෙන් ඇවිත් ඉන්නවා.
ஒரு வருடத்துக்கு மேலாக இவருடைய வலது கையானது மிகுதியான ஒரு வேதனை, படுக்க முடியாது.
අවුරුද්දක් එයාගේ දකුණු අත ඉතාමත් වේදනාව, නිදාගන්න බෑ.
அந்த கைப்பக்கத்திலே படுத்தால் அது விரைத்து விடும்.
ඒ පැත්තෙන් ඇරලා නිදාගත්තොත් ඒක පණ නැති වෙනවා.
இந்த கையை அவரால் சரியாக செயல்படுத்த முடியவில்லை, மிகுந்த ஒரு வேதனை.
මේ අත එයාට හරියාකාර ක්‍රියා කරන්න බෑ. ඉතාමත් වේදනාව.
ஹல்லேலூயா.
හලෙලූයා.
நேற்றைய நாளில் ஜெபித்த பொழுது கர்த்தர் தம்முடைய வல்லமையை அனுப்பினார்.
ඊයේ දවසේදී යාඥා කරන මොහොතේදී දෙවියන් වහන්සේ තමාගේ බලය හැව්වා.
ஜெபித்ததில் இருந்து அந்த கையானது இலகுவாய் மாறிவிட்டதாம்,
යාඥා කළේ ඉඳන් ඒ අත සේලුවෙන් වැඩ කරන්න පුළුවන්.
அது சுகமடைந்து விட்டது.
සුවය ලබා ගත්තා.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
හලෙලූයා. හලෙලූයා.
ஒரு வருட காலமாய் இருந்த வேதனையை கர்த்தர் மாற்றினார்.
අවුරුද්දක් තිබිච්ච වේදනාව දෙවියන් වහන්සේ වෙනස් කරා.